ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? ஒரு வழியாக நியூ இயர் எல்லாத்துக்கும் செலிப்ரேஷன் நல்லா பண்ணியிருப்பீங்க. இனி வரப்போகிற நாட்கள் வந்துட்டு உங்களுக்கு சாதகமாகவும் உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி நம்ம வராகி அன்னைக்கிட்ட கண்டிப்பாக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வராகமூர்த்தி சித்திரையோட அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். வராகி அன்னையோட அருளும் கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்றைக்கி வந்துட்டு நம்ம சொல்லப்போகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அதாவது நிறைய பேர் டெய்லி டெய்லியும் காலைல எந்திரிச்சோன்னே நிறைய பிரச்சனையை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுறோம். அதாவது எந்திரிச்சோன்னே இன்றைக்கி இந்த பிரச்சனையா, இன்றைக்கி நாள் முடியறக்குள்ளே இதை பண்ணணுமா, அடுத்து வேற ஒரு பிரச்சனையா, எந்திரிச்சோன்னே பிரச்சனையோடு எந்திரிக்கிற மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர்த்துக்கு அந்த நாளே வந்து ஒரு டிசப்பாயிண்டாக போகிற மாதிரி இருக்கும். அந்த அந்த விஷயம் நடந்தும் முடியாது, அதுதான் இன்னொரு விஷயமா இருக்கும். அப்படி ஒரே நாளில் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது, அதை ஒரே நாளில் முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லாம் வரும்போது இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற விஷயம் கண்டிப்பாக கை கொடுக்கும். இதுக்கு வந்துட்டு எந்த ஒரு ரூல்ஸ் எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் இல்லாத ஒரு முறை, ஜஸ்ட் ஒரே ஒரு வார்த்தை, இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் அந்த ப்ராப்ளம்ஸ் வர அன்னைக்கு அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும், உங்களுக்கு சூப்பரான ஒரு பெனிஃபிட் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் சொல்லி வச்ச ஒரு வார்த்தை தான் இது. அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி வந்துட்டு ஏழாம் தேதி வருது. ஆறாம் தேதியோடு நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. இன்னும் ஒரு ஃபோர் டேஸ் தான் வந்து டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும் தான் நம்மளால் எடுக்க முடியும். தொடர்ந்து ஃபைவ் இயர்ஸாக நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன மாதிரி ப்ரொசீஜர்லாம் நல்லாவே தெரியும். நீங்கள் வீடியோக்கு புதுசு, எனக்கு இதை பற்றிலாம் தெரியல, நானும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டாலே போதும். இதை பற்றின இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். பேர் கொடுக்குறவங்க கண்டிப்பாக ஊர் பேர் போட்டு அனுப்புங்க, மறந்துடாதீங்க, சரிங்களா? இன்றைக்கி ஒரு சிஸ்டர் வந்து அவங்களோட சக்ஸஸ் ஸ்டோரி ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டுட்டு நான் சொன்னாலே அந்த முக்கியமான வார்த்தை இது கண்டிப்பாக எல்லோரும் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னங்கிறது பார்த்துடலாங்க.
ராஜின்ற வீடியோஸ் பார்த்து தான் எனக்கு வாராகி அம்மனை கும்பிட தொடங்கினான். எங்களோட மகளுக்கு கனகாலமாக கல்யாணம் பேசி செவ்வாய் குற்றம் அண்டெல்லாம் சொல்லி கொண்டிருந்தாங்க. இப்போ நவமூலிகை யாகத்துக்கு கொடுத்து மூன்றாவது பஞ்சமியில வளர்ப்புற பங்குனி மாசம் வளர்ப்புற பஞ்சமி அன்று எங்களோட பிள்ளைக்கு அம்மா நல்ல விதமா கல்யாணம் நடத்தி தந்திருக்கிறா. பெரிய சந்தோஷம். வாராகி அம்மா எல்லாரும் நின்று நல்லபடியா இந்த கல்யாணத்தை நடத்தி தந்ததுக்கு பெரிய நன்றி. வாராகி அம்மா சாயப்பாண்ட ஆசீர்வாதத்தோட எங்களோட பிள்ளைகள் சந்தோஷமா இருக்கிறாங்க. உம் நவமூலிகை யாகத்தை பற்றி சொல்லி தந்த ராஜிக்கு மிகப்பெரிய நன்றி. எல்லாரும் இதையிட்டு பெரிய பலனடைகிறதுக்கு பெரிய சந்தோஷம்.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க பொண்ணுக்கு வந்துட்டு செவ்வாய் தோஷம் நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்தனால மேரேஜ் ரொம்ப பிரச்சனையாக இருந்துச்சு.
நவமூலிகைக்கு கொடுத்து இப்போ அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துருச்சு அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. நிறைய நன்மைகள் அவங்களுக்கு நடந்திருக்கு. இந்த வீடியோ பார்க்குற ஒரு ஒருத்தங்களுக்கும் வராகமூர்த்தி சித்திரையோட ஆசீர்வாதம் நடக்கிற இந்த நவமூலிகையினால நிறைய பலன்கள் போய் சேரணும், வராகியனோட அருள் எல்லாத்துக்கும் போய் சேரணும்னு நம்ம அத்தனை பேரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாமா? வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். வாழ்க்கையில் எப்போவுமே நம்ம ஒரு பலசாலியாக ஃபீல் பண்ணுவோமா இந்த ஒரு வார்த்தை தெரிஞ்சிருந்தா? சித்தர்கள் சொல்லி வச்ச எவ்வளோ விஷயங்கள் நம்ம சேனல் நம்ம போட்டுட்ருக்கோம். வராகமூர்த்தி சித்தரையா அவங்களோட குறிப்பிலிருந்து நிறைய காரிய சித்தி நேரம் நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணி நிறைய சக்ஸஸ் ஆகிருக்கு. அந்த வகையில் இந்த ஒரு வார்த்தை வந்துட்டு உங்களை ஒரு பயங்கர ஒரு பலசாலியாக ஃபீல் பண்ண வைக்கும். இந்த ஒரு வார்த்தை இருக்கே இது போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசில் ஒரு ஃபீல் உண்டாக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்களே வந்து டெய்லியும் கடவுளுக்கு நன்றி சொல்லிகிட்டே இருப்பீங்களாம். இந்த வார்த்தை வந்து கிடைச்சதுக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அவங்களுக்கு நன்றி சொல்லிகிட்டே இருப்பீங்க. உங்கள் முகத்தில் எப்போவுமே சிரிப்பு இருந்துகிட்டே இருக்கும். சிரிச்சிட்டே இருந்தால் எல்லோரும் சந்தோஷமாக இருப்போம் இல்லையா? அந்த சிரிப்பு உங்கள் முகத்தில் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை நீங்கள் கேட்குறத வெற்றி அடைய வைக்குமா அந்த மாதிரியான ஒரு வார்த்தை அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இது வந்துட்டு ஒரு நாளைக்கு, அதாவது ஒரு நாளில் இன்றைக்கி நாளில் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன். ஒரு பண விஷயமா வேணும், ஒரு பத்து லட்ச ரூபா அர்ஜென்ட்டாக வேணும், யார்ட்டையாவது கேட்கணும், கேட்டால் அவங்க கொடுக்குற ஒரு ஆளாக இருப்பாங்க. ஆனால் போய் கேட்டால் அவ்வளோ பெரிய அமௌண்ட் கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட்டு நமக்கு இருக்கும். இந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளமில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு நினச்சிக்கோங்க. அப்போது இந்த வார்த்தை இருக்கு இல்லையா, இந்த வார்த்தையை வந்துட்டு அன்னைக்கு நாள் முடியறக்குள்ளே ஒரு நாலு மணி நேரம் சொல்லணுமா. அன்னைக்கு நாள் முடியறக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரமாவோ இல்லை ஒரு மணி நேரமோ எப்படியாவது, ஆனால் நாலு மணி நேரம் கண்டிப்பாக சொல்லணும். அந்த நாலு மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு அந்த பணம் கிடச்சிட்டாலுமே, நீங்கள் கேட்ட விஷயம் நடந்துருச்சுனாலுமே நீங்கள் அப்போவும் அந்த வார்த்தையை வந்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபோர் ஹவர்ஸில் நீங்கள் கேட்ட விஷயம் நடந்துரும். உங்களுக்குமே மனசில் அப்பாடா இப்போ தான் ஒரு நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் வந்து நடக்கும். மனசில் நிம்மதியை வந்து அது கொடுத்துருமா அந்த வார்த்தை. ஸோ நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே நடந்துருச்சுனாலுமே நாலு மணி நேரம் நீங்கள் அந்த வார்த்தையை சொல்லணும். நீங்கள் அதை அன்னைக்கு நாள் முடியறக்குள்ளே நீங்கள் எந்த நாளில் பயன்படுத்துகிறீங்களோ அந்த நாள் முடியறதுக்குள்ளே அதை கண்டிப்பாக சொல்லி முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயம் இருக்குங்க. இன்னொன்று, இந்த வார்த்தையை சொல்லி முடித்த கையோட எப்போ நீங்கள் ஃபோர் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறீங்களோ, இந்த வார்த்தையை சொல்லி முடிக்கிறீங்களோ அந்த நிமிஷம் போய் உடனே ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து குடிச்சிருங்க. அவ்வளோதான். இது மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். நீங்கள் என்னென்ன விஷயமெல்லாம் நடக்கணுமோ டெய்லியும் ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் சக்ஸஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இது வேலை செய்யும். இங்கே பாருங்கள், அந்த வார்த்தை தத்யட் குரு மக. மறுபடியும் வேணாலும் சொல்கிறேன், தத்யட் குரு மக. ஜஸ்ட் ஒரே வார்த்தை, ரொம்ப ஈஸியாக சொல்கிற மாதிரியான வார்த்தை தான். சரிங்களா? இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நோட்லேயோ டைரியிலையோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
அதாவது இதை இரண்டு வகையாக நீங்கள் பயன்படுத்தலாம். ப்ராப்ளம் வந்ததுக்கப்புறம் யூஸ் பண்ணுறது ஒரு மெத்தட். இப்போ ப்ராப்ளம் வந்ததுக்கப்புறம் திடீர்னு நைட்டு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அந்த நைட்லேருந்தே இந்த ப்ராப்ளத்தை சொல்லி முடிச்சிடுங்க. அந்த மாதிரி இருக்குது. அடுத்த நாள் காலைக்குள்ள ஒரு நாலு மணி நேரம் ரீச் ஆயிரும் அப்படின்னா அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். சில பேர் எனக்கு இந்த ப்ராப்ளம்லாம் வேணவே வேணாம், நான் அந்த பக்கமே போக விரும்பல, டெய்லியும் டென்ஷனோடு இருக்கிற அந்த வேலையே வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் எந்திரிச்சதுலேருந்து இந்த வார்த்தையை சொல்லலாம். நீங்கள் இந்த வார்த்தையை மட்டும் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படியாவது நீங்கள் ஒரு குளிக்கும் போதோ இல்லை ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுட்டு கிளம்பிட்டு இருக்கும் போதாகட்டும் மனசுக்குள்ளேயே இந்த வார்த்தையை அப்படியே சொல்லிகிட்டே இருக்கிறது ஒரு ஃபோர் ஹவர்ஸ்க்கு அந்த நாளே வந்துட்டு ப்ராப்ளம்ஸ்லாம் இல்லாமல் நீங்கள் கேட்குற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக நடக்கிற மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ரிங் வந்து சுற்றும் உங்களுக்கு. அதாவது ஒரு பாசிட்டிவ் ஆரான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பாசிட்டிவ் ஆரா வந்து உங்களை சுற்றி கவர் பண்ணும். அந்த ரிங் என்ன பண்ணுமா, உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களையே சுற்றி சுற்றி கொண்டு வந்து கொடுக்கக்கூடியது. அதனால தான் அந்த ரிங் வந்து உங்களை சுற்றி சுற்றி வரும் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. இது ஒரு கோல்டன் ரிங்குன்னு சொல்லலாம், ஒரு ஃபயர் ரிங்குன்னு சொல்லலாம், ஒரு மின்னல் வேகத்தில் அது வேலை செய்யக்கூடிய ஒரு கோல்டன் ரிங்குன்னு இதை சொல்லுவாங்களாம் இந்த வார்த்தையை. ஸோ அந்த வார்த்தை என்ன பண்ணுன்னா ஒரு ஒரு கவசம் போல் நம்மளை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த வார்த்தையை மட்டும் ஜஸ்ட்டு சொன்னால் போதும், சரிங்களா? வேறு எதுவும் பண்ண வேண்டாம். எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் நீங்கள் பாட்டு இந்த வார்த்தையை மனசுக்குள்ளே அப்படியே சொல்லிகிட்டே இல்லை வாய் விட்டு சொல்லிகிட்டே நீங்கள் பாட்டு வேலையை செய்யலாம். சில பேர் எழுதலாமா அப்படின்னு கேட்டால் எழுதலாம். உங்களால் உட்காந்து எழுத முடியும், ஒரு நாலு மணி நேரம் உட்காந்து உட்காந்து எழுத முடியும். ஒரு half an hour half an hour உட்காந்து கூட நீங்கள் எழுதலாம். எழுத முடியும்னா நீங்கள் எழுதலாம். எந்த கலர் பேனா வேணாலும் யூஸ் பண்ணலாம், எந்த நோட்டில் வேணாலும் யூஸ் பண்ணலாம். எப்போல்லாம் உங்களுக்கு எமர்ஜென்சி சுச்சுவேஷனோ அப்போல்லாம் இது கை கொடுக்கும், உடனே கை கொடுக்கும். நம்ம வீடியோவில் நம்ம வராகி அன்னையை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் போட்டிருந்தோம். அதில் வஜ்ரகோஷம்லாம் வந்து எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லுங்கிறது நான் சொல்ல வேண்டியதில்லை. வஜ்ரகோஷம் அப்படின்னு சொன்னாலே மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் வரும், அது நடந்துருங்கிற ஒரு பாசிட்டிவ் மைண்ட் நமக்கு வந்துடும். அதே போல் தான் இதுவும். இந்த வார்த்தையை நீங்கள் சொன்னீங்கன்னா நல்ல ஒரு பவர் காமிக்கும். பூஜை கட்டுப்பாடெலாம் ஒன்றுமே இல்லை, எது வேணாலும் சாப்பிட்டு நீங்கள் சொல்லலாம், எப்போ வேணாலும் சொல்லலாம், எந்த ரூல்ஸுமே கிடையாது. அவ்வளோதாங்க, சிம்பிளான விஷயம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். I think இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண கன்சிடர் பண்ணுங்கள். இது போலான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி Raji. Thank you so much.